அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. So குறில் நெடில் வேறுபாடுல இருந்து ஒரு சில தகவல் சொல்றேன், நீங்க காது கொடுத்து கேட்டுக்கங்க, ஓகேங்களா? அப்பப்போ ஒரு கேள்வி கேட்பேன், நீங்க அதுக்கான பதில கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. ஃபர்ஸ்ட் வந்து பாத்தீங்கன்னா மடு மாடு, இதுக்கு உண்டான வித்தியாசம் என்னன்னா, மடுனா வந்து நீர்நிலை, ஓகேங்களா? பொய்கைன்னு சொல்லுவாங்க, நீர்நிலை, ஓகேங்களா? மாடுனா வந்து என்ன சொல்லுவோம்? செல்வம் சொல்லுவோம், இல்ல மாடு அந்த எருது, எருது இருக்கக்கூடிய அந்த விலங்கு சொல்லுவோம், ஓகேங்களா? அப்ப மடுனா நீர்நிலை அல்லது பொய்கை, மாடுனா வந்து பாத்தீங்கன்னா எருது செல்வம், ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது விடு. விடுன்னு என்னது? விடுறது, இல்ல அறிக்கை விடுறது அப்படி கூட சொல்லலாம். வீடுனா வந்து நமக்கு வந்து இல்லம் அப்படிங்கிறது தெரியும், ஓகேங்களா? சிறு சீரு, சிறுனது சிறுமை, சிறுமைப்படுத்துறதுன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, சிறுமை. சீர்னது ஏன்டா அவன்கிட்ட சீறிட்டு போற, பாம்பு சீறுறதுன்னு சொல்லுவாங்களா, பாயிறது, என்னது பாய்தல், ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்தது வழி, ஓகேங்களா? வழினாதான் இந்த பள்ளிக்கூடம் வரத்துக்கு அந்தெல்லாம், ஓகேங்களா? ஓகே, வழி அப்படின்னா என்ன அர்த்தம் நமக்கு? காற்று. அதே வாளி அப்படின்னா என்ன அர்த்தம் நமக்கு? பக்கெட், நம்ம வீட்டுல வாளி சொல்லுவாங்களா, வாளி எடுத்துருவாங்க தண்ணி, ஓகேங்களா? தண்ணி எடுத்துட்டு வர அந்த கைப்பிடி இருக்கக்கூடிய அந்த வாளி, ஓகேங்களா? ஓகே. அடுத்தது கொடுன்னு என்னது? கொடுனா கொடுக்கிறது, தருதல், ஓகேங்களா? கோடு அப்படின்னா என்னது? கோடு நமக்கு தெரியும், நேரா வந்து பார்த்தோன்னா வரைய முடியல, நேர்கோடு அப்படின்னு சொல்லுவாங்களா அது, ஓகேங்களா? வனம்னா என்னது? வனம்னா காடு, ஓகேங்களா? வானம்னா என்னது? வானம் சொல்லலாம், விசும்பு, விசும்புனாலும் வானம் எல்லாமே ஒண்ணுதான், ஓகேங்களா? சரி, ஓகே. தொடு அப்படின்னா தொடுறது, தோடுங்கிறது காதுல அணியக்கூடிய அணிகலன், அது சொல்லி இதெல்லாம் ஓரளவு நீங்க கெஸ் பண்ணிடுவீங்க, ஓகேங்களா? எடுனா என்னது? எடு, எடுக்கிறது, அந்த பொருளை எடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏடுனா வந்து பாத்தீங்கன்னா நூல் சொல்லுவாங்க, புத்தகம் சொல்லுவாங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. அடுத்து மரி, மரி மாறி, மாறினா வந்து மலை, ஓகேங்களா? மரினா வந்து, மரினா என்ன?
மலினா வந்து செத்து போன, மரிச்சிட்டான், மரிச்சிட்டான்.
மரிச்சிட்டாங்க, இறத்தல், இறந்து போறது, ஓகேங்களா? செத்து போறது, ஓகேங்களா? ஓகே. மண் என்னது? மான் என்னது? மண்ணா தலைவன், ரெண்டு சொல்லி என்ன சொல்றேன், மண்ணா தலைவன், மான்னா வந்து நமக்கு தெரியும் மான்குட்டி விலங்கு அப்படின்னு தெரியும், ஓகேங்களா? பணம் பானம், பணம்னா என்னது? மூணு சொல்லினா, ஓகேங்களா? பணம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா காசு, பானம் என்ன முகம்?
குடிக்கிறது, குளிர்பானம்.
ஆஹா, மூணு சொல்லினா.
மூணு சொல்லி நான் வந்து பணம் அப்படின்னா காசு.
பணம்னா காசு, ஓகே. பானம்னா அம்பு, அம்பு, ஓகேங்களா?
அம்பு, அம்பு அன்பை தான் பானம்.
பானம். இது ரெண்டு சொல்லினா, மூணு ரெண்டு சொல்லினாக்கு பணம்னா
பணம் அப்படின்னா பாத்துங்க பருமை.
அதான் பருமை. பருமைன்னு என்ன தெரியல, அளவு.
பருமைனா அளவு, அளவு.
பருமன் மாதிரி.
பருத்து போயிட்டான் அப்படின்றாங்க. அதான் குடிக்கிறது, குளிர்பானம் அப்படின்னு சொல்றாங்கல்ல.
பானம்னா குடிக்கிறது, இது வந்து ரெண்டு சொல்லி நாக்கு, ஓகேவா? ஓகே. வலினா வந்து துன்பம், வாலினா
வாலி அப்படின்னா அந்த தூக்கு போவாங்கல்ல, அவ இந்தலி.
யாரோட? இந்தலி பள்ளிக்கு வரலி, இந்திரனுடைய மகன், இந்திரனுடைய இந்திரன் மகன்.
வாலினா இவரு இவரோட ராமாயணத்துல வர்றாங்கல்ல வாலி, இந்திரன் மகன் வாலி.
ஓகே, அவ்வளவுதான். ஓரளவு முக்கியமானது நான் கேட்டிருக்கேன், ஓகேங்களா? வேற ஏதாவது மிஸ் ஆயிடுச்சுன்னா அடுத்தடுத்த வீடியோ பதில சொல்றேன். ஓரளவு வந்து நீங்க ஒரு 10-15 தெரிஞ்சிருப்பீங்க, ஓகேங்களா? சோ
அதுலயே வலியும் இருக்கு. வலினா காற்று, அந்த சொல்லிட்டீங்களா?
அதான் சொல்லிட்டது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு தகவல் சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY, Krishnan. Thank you.